சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவோடு நம்மை இணைத்துக் கொள்வது எப்படி? நாளை மறுமையிலே நாம் அல்லாஹ்வை சந்தித்தாக வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது நம்முடைய நிலைமை என்னவாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் யோசிக்கிற பொழுது நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற முறையை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மார்க்கத்தோடு தீனோடு நாம் வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி நாம் தீனோடு மார்க்கத்தோடு இஸ்லாமிய முறைப்படி நாம் வாழ்ந்துவிட்டு நாம் செல்லுகிற பொழுது அல்லாஹுடைய அருளை கொண்டு அல்லாஹ் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கிறான். அன்பிற்கினியவர்களே, அந்த சொர்க்கத்திலே அல்லாஹும் நாமும் யார் சொர்க்கவாசிகளாக இருக்கிறார்களோ அவர்களும் அல்லாஹுவும் உரையாடுகின்ற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற ஒரு ஹதீதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க, இதா தஹல அஹ்லுல் ஜன்னதி அல் ஜன்னத்தை, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்குள்ளே நுழைந்து விடுவார்கள் என்று சொன்னால், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்குள்ளே இப்போ போயிடுறாங்க. அப்போ போன நேரத்தில் அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் பேசுகிறான், அல்லாஹ் கேட்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா அங்கே என்ன செய்கிறான்னு சொன்னால் சொர்க்கவாதிகளிடத்திலே கேட்கிறான், துரீதூன ஷைஅன் அஸீதக்கும், உங்களுக்கு நான் ஏதாவது அதிகப்படுத்தி கொடுக்கட்டுமா, அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டி இருக்கிறதா? சொர்க்கத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, சொர்க்கத்துக்குள்ளே இப்போ நீங்கள் வந்து விட்டீர்கள், இங்கே ஏதாவது உங்களுக்கு நான் இன்னும் அதிகமாக கொடுக்கணுமா? உதாரணத்துக்கு ஒரு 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 விருந்தாளி வருகிறார், அவருக்கென்று ஒரு அறையை ஒதுக்குறோம், படுக்கைகளை ஒதுக்குகிறோம், அவருக்கான எல்லாவற்றையும் செய்து கொடுத்து விட்டு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், இன்னும் ஏதாவது இது போதுங்களா, இன்னும் ஏதாவது வேணுமா, வேண்டாம் சொல்லுங்கள் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்போமா இல்லையா? அதுபோல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கென்று முடிவு செய்யப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே வந்த உடனே அல்லாஹ் கேட்குறான், இன்னும் உங்களுக்கு ஏதாவது அதிகம் வேண்டுமா என்கிட்ட கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னு சொன்னால், உயர்ந்தவனான அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கவாதிகளிடத்திலே கேட்கின்றான்.
அப்படி கேட்கிற பொழுது சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, சொர்க்கவாதிகள் அப்ப பதில் சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபயகூலூன அலம் தப்யது உஜூஹனா, எங்களுடைய முகத்தை பிரகாசமானதாக, எங்களுடைய முகத்தை பிரகாசமானதாக சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே பிரகாசிக்கக்கூடியதாக அல்லாஹ் நீ ஆக்கியிருக்கிற பொழுது நாங்கள் இன்னும் எதை அதிகமாக கேட்கணும், நாங்கள் எங்களுக்கு வேற என்ன வேண்டும், என்ன என்ன தேவை இருக்கிறது என்று அந்த சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அப்படி பதிலுக்கு மீண்டும் ஒரு கேள்வியை கேட்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதோடு மட்டுமல்ல, அலம் துதுகில்னல் ஜன்னத்தை, சொர்க்கத்தில் கொண்டு வந்து எங்களை வச்சிருக்கிற ரொம்ப அற்புதமான ஒரு சொர்க்க பூஞ்சோலை, அதில் கொண்டு வந்து எங்களை இங்கே வச்சிருக்கிற நீ, அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் இருக்கிற பொழுது இன்னும் நாங்கள் எதை அதிகமாக கேட்பது, எங்களை போய் கேட்க சொல்லுகிறே ரப்பே என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமக்கள் சொர்க்கவாதிகள் ரப்பிடத்தில் இப்படி ஒரு கேள்வியை வைப்பாங்களாம். அப்போ வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பதில் சொல்லுவதற்கு முன்னால் இன்னும் அடுத்த ஒரு கேள்வியை, வதுனஜ்ஜினா மினன்னார், ரப்பே நீ எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து இருக்கிற, எரியும் நரப்பிலிருந்து நரக நெருப்பிலிருந்து, கடுமையான நரக நெருப்பிலிருந்து, கடுமையான வேதனைகள் தரக்கூடிய அந்த நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறாய். இதற்கு பிறகு நான் உம்மிடத்திலே எதை அதிகமாக கேட்பது என்று சொல்லி சொர்க்கவாதிகள் அந்த ரப்பிடத்திலே இந்த உரையாடல் இப்படி நடக்கும் என்று சொல்லி, ரப்புவுக்கும் சொர்க்கவாதிகளுக்குமான உரையாடல் இப்படி இருக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கால ஃபயுக்ஷஃபுல் ஹிஜாபு, அல்லாஹுக்கும் அந்த சொர்க்கவாதிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு திரை ஒன்று இருக்குமாம். அந்த திரை அகற்றப்படுகிறது. இப்ப என்ன செய்யறான் அல்லாஹ், அப்படி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அவங்க திரும்பி சொர்க்கவாதிகள் கேள்வி கேட்ட உடனே தங்களுடைய திருப்தியை வெளிப்படுத்தின உடனே திரையை அகற்றுகின்றான், அது அகற்றப்படுகிறது. அப்போ அல்லாஹ் சொல்றான், ஃபமா உஉது ஷைஅன் அஹப்பு இலைஹி மின நظரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல்ல. அப்போ அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதான் சொன்னா தன்னுடைய அந்த பொருத்தத்தை, தன்னுடைய லிகாவை, அந்த பொருத்தத்தை திரையை அகற்றி என்ன செய்யறான்னு சொன்னா காட்டுகின்றான். இதை விட விருப்பமானதாக வேறு எதனையும் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட மாட்டீர்கள். இப்போ பார்த்துக் கொள்ளுங்கள், என்னை பார்த்து கொள்ளுங்கள், என்னை என்னுடைய திருப்தியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், ரப்ப நீங்க நேராக சந்திக்கிறீங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா திரையை அகற்றி தன்னை அங்கே வெளிப்படுத்துவான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்டவங்க சொல்றாங்க. சொர்க்கவாதிகளுக்கு கிடைக்கின்ற பாக்கியங்களிலே இதுவும் ஒன்று.
சொர்க்கவாதிகளிலே கிடைக்கின்ற பாக்கியங்களிலே மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா அல்லாஹுடைய லிகா, அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹை திரையின்றி சந்திக்கிற ஒரு பாக்கியம் அதுதான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிமுடைய கிரந்தத்தில் இந்த பதிவு, இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. திர்மிதியுடைய கிரந்தத்திலேயும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், நன்மை புரிந்தோருக்கு அதற்குரிய கூலி இருக்கிறது, நன்மையை தவிர அதை விட வேறொன்றும் கிடையாது என்று சொல்லி அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா நன்மைக்கு பிரதிபலன் நன்மைதான் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆகவே உலகத்திலே வாழுகிற பொழுது, இந்த உலகத்திலே நாம் வாழுகிற காலத்திலே முடிந்தவரை நமக்கும் நம்மை சார்ந்தவருக்கும் பொதுமக்களுக்கும் மற்ற எல்லா சமூகத்திற்கும் ஊராருக்கும் எல்லாவற்று எல்லோருக்குமே நன்மைகளை செய்வோம், நன்மைகளை செய்வோம். அந்த நன்மையின் மூலமாக நாளை ரப்புடைய அந்த திருப்பொருத்தத்தை நேர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் அதற்கான வாய்ப்பினை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.